வணக்கம். இது த டீப் டைவ். உங்களுக்காகவே நாங்க நிறைய தகவல்களை பார்த்து அதுல இருந்து முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆமா.
இந்த தடவை பாத்தீங்கன்னா உள்ளூர் செய்தியில ஆரம்பிச்சு உலகம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. எங்களோட நோக்கம் சிம்பிள் தான். உங்களுக்கு தேவையான முக்கிய தகவல்களை வேகமா, அதே சமயம் கொஞ்சம் ஆழமா கொடுக்கறது. சரி, உள்ளே போலாமா?
போலாம். இன்னைக்கு கரூர்ல நடந்த அந்த துயரச் சம்பவம், அதோட பின்னணி, அப்புறம் அமெரிக்கால இருந்து ஒரு வரி சம்பந்தமான அறிவிப்பு வந்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அத பத்தியும் பேசணும். அப்புறம் ஆப்பிரிக்காவோட தமிழர்களை இணைக்கிற ஒரு புதிய முயற்சி, சில வேலைவாய்ப்பு செய்திகள், இன்னும் சில சின்ன சின்ன ஆனா முக்கியமான நடப்புகள், இதெல்லாம் பார்க்க போறோம்.
சரி, முதல்ல எல்லாரையும் ரொம்ப பாதிச்ச கரூர் விஷயம் பத்தி ஆரம்பிக்கலாம். செப்டம்பர் 27 அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத் தலைவர் விஜய் கலந்துகிட்ட கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் இறந்துட்டாங்கன்னு தகவல். ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தி.
மிக மிக வருந்தத்தக்கது. மாவட்ட ஆட்சியரோட அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா 110 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுல ஒரு 59 பேர் இன்னும் ஆஸ்பத்திரியில சிகிச்சையில இருக்காங்க.
ஐயோ பாவம்.
இந்த சோகம் தாங்காம விழுப்புரம் மாவட்ட தவெக கிளைச்செயலர் ஐயப்பன் ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அதுவும் இல்லாம அவர் ஒரு கடிதம் எழுதி வச்சிருக்கார். அதுல முன்னாள் அமைச்சர் மேல பாதுகாப்பு குறைபாடுன்னு ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்காரு. இது நிலைமையை இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குது.
இதுக்கு மேல சட்ட நடவடிக்கைகள் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுவும் வேகமா நடக்குது. தவெக கரூர் மாவட்ட செயலர் மதியழகனை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இவங்க மேலையும் வழக்குகள் பதிவாயிருக்கு.
என்ன மாதிரி வழக்குகள்?
பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது BNS பிரிவு 105, 110, 125, 223, அப்புறம் பொதுச்சொத்து சேத தடுப்பு சட்டம், அது கீழேயும் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த மதியழகனோட மனைவி தன் கணவரோட பாதுகாப்பு பத்தி ரொம்ப கவலையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. போலீஸ் சரியா தகவல் சொல்லலன்னு சொல்றாங்க.
அடடா.
இதுக்கிடையில புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு போயிருக்கார். இந்த மொத்த சம்பவமும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
ஆமா, நிச்சயமா.
முதல்வர் ஸ்டாலின் கூட இனிமே பொது நிகழ்ச்சிகளுக்கு கண்டிப்பா புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்படும்னு சொல்லியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியும் இதை பத்தி விசாரிக்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
அப்போ இது வெறும் ஒரு விபத்து மாதிரி இல்லாம இதுக்கு பின்னாடி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? கூட்டத்தை எப்படி நடத்துறது, பாதுகாப்பு எப்படி, கட்சிகளுக்கு என்ன பொறுப்பு?
கரெக்ட். இது உண்டு ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். இது ஒரு தொடர் பிரச்சனையோட அறிகுறியா இருக்குமோனும் பார்க்கணும்.
சரி, இப்போ கொஞ்சம் அமெரிக்கா பக்கம் போவோம். அதிபர் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காராமே.
வெளிநாட்டு படங்களுக்கு 100% சுங்க வரியா?
ஆமா, அமெரிக்காவுக்கு வெளியே தயாரிக்கப்படுற எல்லா படங்களுக்கும் 100% வரி விதிக்க போறதா சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க திரைப்பட வணிகத்தை மற்றவங்க திருடுறாங்கன்னு குற்றம் சாட்டுறாரு.
100%மா? இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமே.
கண்டிப்பா. இண்டஸ்ட்ரியில, குறிப்பா ஹாலிவுட் ஸ்டுடியோக்கள்லயே ஒரு வித குழப்பம் இருக்கு. முக்கியமா இதுக்கு சட்ட அடிப்படை என்னங்கிறதுல தெளிவே இல்ல. இந்த நியூஸ் வந்த உடனேயே நெட்ஃபிளிக்ஸ் ஷேர் கொஞ்சம் இறங்குச்சு பாருங்க, ஒரு 1.5%.
ஓஹோ.
ஏன்னா பொதுவா சினிமாங்கிறது ஒரு அறிவுசார் சொத்து, இல்லனா சேவை துறைக்கு கீழே வரும். அதுக்கு இப்ப பொருள் மாதிரி வரி போடுறதுல நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அப்புறம் இந்த கோ புரொடக்ஷன்ஸ், அதாவது பல நாடுகள் சேர்ந்து தயாரிக்கிற படங்கள்.
ஆமா, அதெல்லாம் என்னாகும்?
அதோட நிலைமை என்னன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இது நிஜமாவே ஒரு வர்த்தக கொள்கையா இல்ல அரசியல் ஸ்டண்டான்னு போக போகத்தான் தெரியும்.
ஒரு பக்கம் இப்படி தடைகள், இன்னொரு பக்கம் த ரைஸ்னு ஒரு அமைப்பு பத்தி சொன்னீங்களே, ஆப்பிரிக்காவையும் தமிழர்களையும் இணைக்கிற முயற்சி, அது என்ன?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா வந்து எதிர்காலத்தோட ஒரு முக்கிய கண்டமா பார்க்கப்படுது. ஏன்னா அங்க இளம் வயதினர் அதிகம், நடுத்தர வர்க்கம் வளர்ந்து வருது, கனிம வளம் நிறைய இருக்கு.
சரி.
தமிழர்களுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வரலாற்று ரீதியா தொடர்பு இருக்கு. ஆனா இப்போ த ரைஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாம அங்க போய் சுரண்டக்கூடாது, பதிலா கல்வி, ஐடி, கட்டுமானம், விவசாயம் இது மாதிரி துறைகள்ல ரெண்டு தரப்புக்கும் வளர்ச்சி இருக்கிற மாதிரி சேர்ந்து பயணிக்கணும்னு சொல்றாங்க.
நல்ல யோசனையா இருக்கே.
அவங்க இப்போ தான்சானியா, ஜாம்பியா, கானான்னு பல நாடுகள்ல கிளைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. 2026 ஜான்வரியில மாமதுரையில ஒரு பெரிய உலக மாநாடு நடத்தவும் திட்டம் வச்சிருக்காங்க. இது உலக அளவுல தமிழர்களை ஒன்னு சேர்க்கிற ஒரு நல்ல முயற்சி மாதிரி தான் தெரியுது.
அருமை. இந்த பெரிய உலக விஷயங்களுக்கு நடுவுல நம்ம ஊர் செய்திகள் சிலதும் இருக்குல்ல, முக்கியமா வேலை தேடுறவங்களுக்கு.
ஆமா, அதுவும் இருக்கு. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், அதாவது எம்ஆர்பி, ஒரு 27 உதவி மருத்துவ அலுவலர் சித்தா போஸ்டுக்கு அறிவிப்பு விட்டிருக்காங்க. கடைசி தேதி செப்டம்பர் 29, 2025.
ஓ, இன்னும் 2 வருஷம் இருக்கா? சரி சரி.
ஆமா, தேதி 2025. அதே மாதிரி திருச்சியில் இருக்கிற தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் ஐசிஏஆர் என்ஆர்சிபி ஒரு 14 கிராஜுவேட் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேலைக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கும் கடைசி தேதி செப்டம்பர் 29, 2025 தான். இன்னும் திருச்சி மாவட்ட வருவாய்த்துறையில பாத்தீங்கன்னா 94 கிராம உதவியாளர் வேலை காலியா இருக்கு. இதுக்கு அக்டோபர் 13, 2025 வரை அப்ளை பண்ணலாம்.
இதெல்லாம் பயனுள்ள தகவல்கள். வேற என்ன இருக்கு?
சென்னையில வேளாண் வணிக திருவிழா நடந்துச்சு, செம்ம சக்சஸ். 1.5 லட்சத்துக்கு மேல மக்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு.
சூப்பர். விவசாயிகளுக்கு நல்ல விஷயம்.
அப்புறம் அதிமுகல அந்த உட்கட்சி பூசல் இன்னும் ஓயல போல. செங்கோட்டையனை நீக்கினதுக்கு அப்புறம் அவரோட ஆதரவாளர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
அரசியல் அப்படிதான் இருக்கு.
லண்டன்ல நம்ம காந்தி சிலை சேதப்படுத்தினது ரொம்ப வருத்தமான விஷயம். அதுக்கு நிறைய கண்டனங்கள் வந்திருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டேன். ரொம்ப தப்பு.
கடைசியா தங்கம் விலை, அது பாட்டுக்கே ஏறிக்கிட்டே இருக்கு. ஒரு பவுன் 86,089 ரூபாய், புது உச்சம் தொட்டு இருக்கு.
அடே அப்பா!
ஆக இன்னைக்கு நாம உள்ளூர் வேலைவாய்ப்புல இருந்து அரசியல், உலக பொருளாதாரம், புதிய கண்டங்களோட உறவுன்னு பல விஷயங்களை அலசிட்டோம்.
ஆமா, ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில நம்ம எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கள் தான்.
நிச்சயமா. கரூர் சோகம் வந்து நமக்கு பொறுப்புணர்வை ஞாபகப்படுத்துது. ட்ரம்போட அறிவிப்பு உலக வர்த்தகம் எவ்ளோ கணிக்க முடியாததா இருக்குன்னு காட்டுது. த ரைஸ் மாதிரி முயற்சிகள் எதிர்காலத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனதுதான்.
இந்த ஆழமான பார்வை இந்த செய்திகளுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களையும் அதோட தாக்கத்தையும் புரிஞ்சுக்க உங்களுக்கு ஓரளவுக்கு உதவி இருக்கும்னு நம்புறோம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறேன். நாம தினமும் எத்தனையோ செய்திகளை கேக்குறோம், பாக்குறோம். ஆனா ஒரு சின்ன நிகழ்வோட உண்மையான தாக்கம் எவ்வளோ பெருசா இருக்குன்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? இப்ப கரூர்ல நடந்த ஒரு நிகழ்வு மாநில அளவுல கொள்கை மாற்றங்களை கொண்டு வருது, தேசிய அளவுல விவாதிக்கப்படுது, தனிப்பட்ட மனுஷங்களோட வாழ்க்கைய மாத்துது இல்லையா? அப்போ வெறும் செய்தியா பார்க்காம அதோட பல அடுக்குகளையும் யோசிக்க வேண்டியது அவசியமா இருக்குல்ல? நீங்க என்ன நினைக்கிறீங்க?